Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி லீவ் இல்லைங்களா, சண்டே. அதனால் வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ குலதெய்வம் கோயில் பெரியகாண்டியம்மன், அதான் எங்களுடைய குலதெய்வம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ பாருங்கள், இதுதான் எங்களுடைய குலதெய்வத்துடைய ஃப்ரண்ட் வியூ. ஸோ இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்குது. ஒன் இயர் கழித்து வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதனால் இப்போ வந்து உள்ளெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்குது. வெளியில தான் சாமி எடுத்து வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம போய் வெளியில் இருக்கிற சாமியை வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போயிடலாம். ஒன் இயர் கழித்து நாங்கள் உள்ளே போயிட்டு கும்பாபிஷேகம் நல்லா கிராண்டாக நடக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்ல கோயில், நல்ல பெரிய கோவில். இப்போ வந்து போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு பார்க்கலாம்.
கோவில் எல்லாமே வந்து சீரமைப்பு பணி நடைபெறுவதனால தெய்வத்தை வந்து அருவமாக வெளியில் எடுத்து வச்சுருக்குறாங்க. ஸோ மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சுவாமி நமக்கு வந்து பூ வைப்பாங்க தலையில். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம மொட்டை அடிக்க போகலாம். இப்போ கோயில் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எல்லா பக்கமே வந்து சீரமைப்பு பணி நடைபெற்றுருக்கு. கீழே எல்லாமே டைல்ஸ் போட போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு பக்கமே வந்து மண்டபம். நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு அங்கேயே கறியாக்கி எல்லாம் சாப்பிட்டு வர்ற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது மோலிப்பள்ளி அன்னமார் கோயிலில். இப்போ நம்ம மொட்டை அடிக்கிறதுக்கு போயிட்டுருக்குறோம். மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ அச்சச்சோ முடி போச்சேன்னு ஃபீல் பண்ணுறாங்களாமா.
இந்த தண்ணி ரொம்ப குளிருதா? இந்த தண்ணி ரொம்ப குளிருதுங்களா?
மொட்டை அடித்து முடிச்சாச்சு. மொட்டை அடித்து முடிச்சுட்டு போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமி பார்க்கறதுக்கு நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக பளிச்சுன்னு நல்லா மொட்டை அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ சாமி கும்பிட போகலான்னா விநாயகர் கோவில் எல்லாமே வந்து க கண்ணெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் இங்கெல்லாம் எதுவும் விளக்கு வைக்க முடியல. நாங்கள் அப்படியே போயிட்டு நாங்கள் எப்போவுமே வந்து முன்னாடி வந்து இந்த வேலில் வந்து எலுமிச்சம்பழம் குத்துவோம். ஸோ அதை மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு போயாச்சு.
கோயில் எல்லா எல்லா இடத்துலையும் நாங்கள் விளக்கு வைப்போம். அந்த மாதிரி இப்போல்லாம் வைக்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் விளக்கு போடுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ வந்து அந்த அருவமாக வெளியில் வச்சுருக்கிற சாமிக்கு ஆப்போசிட்டில் வந்து விளக்கு வைக்கிறதுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அஞ்சு விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம போய் நேரடியாக அருவமாக இருக்கிற பெரியகாண்டி அம்மனை பார்க்க போகலாம்.
நீ அதெல்லாம் அமைஞ்சதெல்லாம் பத்து வயசாயிடும். அப்படியே விடக்கூடாது. கை கால் போட்டு அப்படி பண்ணுனா ரொம்ப பிடிக்காதவங்க. கையை மட்டும் உள்ள வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி போடணும். கையை உள்ள போடாம அப்படி வச்சு தண்ணி அதுல எடுத்துட்டு ஆ ஒன்றும் பண்ண வேண்டாம்.
நாங்கள் போய் சாமி கும்பிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றியாச்சு. பாஸ்க்கு வந்து மொட்டை போட்டு அவரையும் பளிச்சுன்னு ஆக்கியாச்சு. ஸோ நமக்கு மனசில் இருக்கிற எல்லா வேண்டுதலையும் சாமி முன்னாடி வச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பலாம்.